Hello friends, welcome to Spicy Home. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி வாழைக்காயை வச்சு ஒரு ரெசிபி செய்யலாம். என்ன ரெசிபின்னு பார்த்தா வாழைக்காய் பெப்பர் ஃப்ரை ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாழைக்காயை நல்லா தோலையெல்லாம் சீவி எடுத்துக்கங்க. அந்த க்ரீன் கலரில் இருக்கிற தோல் எல்லாத்தையுமே வந்து நல்லா ரிமூவ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒயிட் கலர் வாழைக்காய் தெரிகிற வரைக்கும் நல்லா சீவி எடுத்துக்கங்க. ஏன்னா அந்த க்ரீன் கலர் இருந்துச்சுன்னா நம்ம வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் சாப்பிடையில். அதனால் நல்லா ஃபுல்லாக நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதைய ரெண்டாக இடையில கட் பண்ணிவிட்டு அதையும் ரெண்டாக மூணோ கட் பண்ணி பீஸாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டாம், ஓரளவுக்கு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கங்க. அதே மாதிரி இதையும் அதே மாதிரி அளவில் கட் பண்ணி எடுத்துக்கங்க. இந்த கட் பண்ண பீஸை வந்து உடனே நம்ம ஒரு பவுலில் தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இதை வெளியிலேயே வச்சுருந்தோம்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடலாம். அடுத்து இதுக்கு நம்ம ஒரு அரைப்பெல்லாம் ரெடி பண்ணணும். அது வரைக்கும் அது தண்ணிக்குள்ளேயே இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கடுத்து ஒரு அஞ்சு ஆறு பூண்டு அதையும் வந்து நம்ம ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக தட்ட வேண்டாம், இடிகளில் போட்டு ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கங்க. அதுக்கு நீ அடுத்து ஒரு அரைப்பு ரெடி பண்ணுறதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர். மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டியும் குறைச்சும் சேர்த்திக்குங்க. அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் மல்லித்தூள். இதை எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கங்க.
இப்போ நாம் அந்த வாழைக்காயை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டு பூண்டை சேர்த்திட்டு அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையும் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த வாழைக்காயில எல்லாம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க. அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சிடலாம். சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன ஆயில் பிடிக்குமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக ஊற்றுங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்குங்க. ஆயில் சூடாகட்டும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து லேசாக சிகப்பாக ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கொஞ்சமாக பெருங்காயப்பொடி, கருவேப்பிலை இதையே மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் கலந்து வச்சுருக்கிற வாழைக்காயை இதோட ஒன்றா சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு நாம் இதுக்கு இன்னும் உப்பு வந்து ஆட் பண்ணல, நீ உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு எல்லாம் நல்லா கலங்குற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது வேகிறதுக்கு நாம் ஒரே ஒரு கை பிடி அளவு தண்ணி தொளிச்சு விட்டால் போதும். அல்லாமல் நாம் கூடுதலாக சேர்க்க வேண்டாம். ஏன்னா வாழைக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஒரு கைப்பிடி அளவு தண்ணி மட்டும் தெளித்து மட்டும் விடுங்க. தெளித்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடலாம். வேகட்டும்.
இப்போ இடையில ஒருக்க மூடி திறந்து ஒரு கல கலக்கி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நாம் இடையில இடையில நீக்கி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி இதெல்லாம் நல்லா ட்ரை ஆயிரும். இப்போ நமக்கு வாழைக்காய் ஃப்ரை, பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம் அதுக்கெல்லாம் நல்லா இருக்கும் காம்பினேஷனாக. இப்போ இந்த ரெசிப்பியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.